மோடிக்கும் ஈடிக்கும் அவர்களுடைய அடாவடி ஆட்டத்திற்கு மிக முக்கியமாக சம்மட்டி அடி கொடுக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு வெளிவந்திருக்கிறது. டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு பெண் நீதிபதி, டெல்லியில ஸ்பெஷல் கோர்ட் ரோஸ் அவென்யூ கோர்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண் நீதிபதி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஏன் பெயில் கொடுக்க வேண்டும் என பல காரணங்களை பட்டியலிட்டிருக்கிறார். இடி என்கிற அமலாக்கத்துறை எப்படியெல்லாம் எதிர்க்கட்சி தலைவர்களின் மீது ஏவி விடப்பட்டிருக்கிறது என்று அவர் விலாவாரியாக விவரித்து, இது எல்லாவற்றை விடவும் நீங்க இவ்வளவு விஷயம் சொல்றீங்க, ஒரு வழக்கு நடக்க இவ்வளவு நாள் ஆகும், இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தனிநபர்களுடைய உரிமையை கண்ட மாதிரி நீங்கள் தடுப்பதற்கு நாங்கள் அனுமதிக்க முடியாது என்று இருபத்தி ஆறு பக்கத்துக்கு ஒரு பிரமாதமான ஜட்ஜ்மெண்ட் என்பது வந்திருக்கிறது. அமலாக்கத்துறை இதை எதிர்த்து உயர்நீதிமன்றத்திற்கு போயிருக்கிறது, நிச்சயமாக உச்சநீதிமன்றத்திற்கும் போவார்கள். ஆனால் இந்த தீர்ப்பு என்பது இந்தியாவினுடைய நீதித்துறை வரலாற்றில் குறிப்பாக அமலாக்கத்துறைக்கு நாளை விலங்கு மாட்டக்கூடிய, அவர்கள் நினைத்ததையெல்லாம் செய்யலாம் என்கிற அந்த விஷயத்திற்கு ஒரு கூண்டுக்குள் கொண்டு போய் அடைக்கக்கூடிய இடத்திற்கு மாறுவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது. யார் இந்த பெண் நீதிபதி Justice Nyay Bindu என்கிற கேள்வி இன்றைக்கு இந்தியா முழுக்க பேசுபொருளாக மாறி இருக்கிறது. நியாய பிந்து அவர் அளித்திருக்கக்கூடிய அந்த சிறப்பான தீர்ப்பு என்ன என்பதை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மோடியினுடைய ஆறாவது விரலாக மாறி அமலாக்கத்துறை இந்தியா முழுக்க எதிர்கட்சிகளை வேட்டையாடியது. நீங்க டெல்லியில மணிஷ் சிசோடியால எடுத்துட்டு அப்படியே மூவாயிரம் ஆகி வந்தா அவங்க கை வைக்காத ஏரியாவே கிடையாது, கை வைக்காத மாநிலமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். திரு ஹேமந்த் சோரன் அவர்கள்ல தொடங்கி இங்க நமக்கு செந்தில் பாலாஜி வரைக்கும் பலரையும் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். என்ன காரணம்னே தெரியாது. தெலுங்கானால கவிதா கேசிஆர்லாம் ஒரு உதாரணம். காரணம் தெரியாது இந்த சென்ஸ் ஒரு குற்றம் இருக்கும், அது எவ்வளவு நாள் இருக்கும்னு தெரியாது, ஆதாரங்கள் வருமானம் தெரியாது, பிடிச்சி கொண்டு போய் உள்ள போட்டுருவாங்க. நீங்க பெயில் போட்டுக்கிட்டே இருக்கணும். செந்தில் பாலாஜிலாம் நாற்பது நாற்பத்தோரு முறை பெயில் போட்டு போட்டு பெட்டிஷன் டிஸ்மிஸ் அப்படின்னு நீதிபதி அல்லி அவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சட்டம் அந்த மாதிரி இருக்கு. இந்த சட்டத்தை வச்சுக்கிட்டு நினைக்கிறவங்களெல்லாம் நினைச்ச மாதிரி பிடிச்சி ஜெயிலில் போட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் மோடி இவ்வளோ நாள் ஆடினார். கெஜ்ரிவால் சமீபத்தில் எலெக்ஷன்ல அவருக்கு ஸ்பெஷல் பெயில் கொடுத்தாங்க, வெளியில வந்துட்டு போனார். அதை விட முக்கியம், அவர் கேட்ட காரணத்தை காட்டி அந்த காரணம் சரியானது. அதை விட முக்கியம், அமலாக்கத்துறை இன்றைக்கு இஷ்டத்துக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்கள், இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் டி ஒய் சந்திரசூட் அவர்கள் சமீபத்தில் அவர் மேற்கோள் காட்டியிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நான் முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு நான் இதை செய்கிறேன் என்ற தைரியமாக ஒரு ஒரு ஸ்பெஷல் கோர்ட்டினுடைய விமன் ஜட்ஜ் இதை சொல்லியிருக்கிறார். ஒரு இளம் நீதிபதி அவர்கள் ரொம்ப ப்ராமிசிங்காக தெரிகிறார்கள். ஃபர்ஸ்ட் நம்ம பாயிண்ட்ஸ்குள்ள வந்துடலாம். அவங்க குறிப்பிடுறாங்க, சீஃப் மினிஸ்டர் அரவிந்த் கெஜ்ரிவாலோட பெயில் ஆர்டர்ல அவங்க சொல்றாங்க, chief justice D Y Chandrachud சமீபத்தில் சொன்னார், ரைட் டு பர்சனல் லிபர்ட்டி, ஒரு தனி மனிதருடைய உரிமை, அவர்களுடைய சுதந்திரம் என்பது is losing ground in trial courts. இன்னைக்கு நம்ம கீழமை நீதிமன்றங்கள்னு சொல்கிறோம், டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ஸோ செஷல் கோர்ட் செஷன் கோர்ட்ஸோ அல்லது அதுக்கு மேலே இருக்கக்கூடிய கோர்ட்ஸோ. ஏன்னா கீழமை நீதிமன்றம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தலாமான்னு எனக்கு தெரியல, அதுவே ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருக்குது. நம்ம லோயர் கோர்ட்ஸில் நம்ம பயன்படுத்துகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வந்து இன்னைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, போலீஸ் சொல்கிறத கேட்டுக்கிட்டு, அமலாக்கத்துறை சொல்கிறத கேட்டுக்கிட்டு அந்தையே உத்தரவாக கொடுக்கிறார்கள். தனி மனிதர்கள் உரிமையை ஏன் நீங்கள் பார்க்கறதில்ல அப்படின்னு ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்கள் கேட்கிறார்கள். And with with jail and not bail becoming the rule. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெயிலுக்கு போங்க, பெயில் கொடுக்கறதுங்கிறது பற்றியே யோசிக்காம கீழமை நீதிமன்றங்கள் செயல்படுகிறது. நீங்கள் ஒவ்வொரு பெயிலுக்கு விஷயமும் கீழமை நீதிமன்றத்திலேருந்து பாஸ் ஆகி ஹைகோர்ட் வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வரணும் அப்படின்னா எவ்வளோ விஷயங்கள் எல்லாத்தையும் உச்சநீதிமன்றமே முடிவெடுக்க முடியும். உங்களுக்கு அதிகாரம் இருக்குது, உங்ககிட்ட எந்த சட்டத்தை நாங்கள் எடுத்து வியாக்கியானம் பண்ணுறோமோ அதே சட்டத்தை எடுத்து வியாக்கியானம் பண்ணுற அறிவு உங்களுக்கும் இருக்கிறது, எடுத்து செய்யுங்கன்னு அவர் சொன்னதை நான் கோட் பண்ணி இதில் நான் முடிவெடுக்கிறேன் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார் என்பதுதான் இன்றைக்கு செய்தியாக மாறி இருக்கிறது. ஸோ இப்போ நம்ம டைரக்டாக இடியினுடைய பார்ட்டுக்கு வந்துடலாம். இதெல்லாம் சொல்லிட்டு தனிநபருடைய சுதந்திரம் என்பது அப்படிங்கிறதுக்குள்ள வந்துட்டு பாயிண்ட்ஸ்க்கு வராங்க. அவங்களுடைய ஜட்ஜ்மெண்ட்ல நம்ம குறிப்பிட்ட சில பாயிண்ட்ஸ் முதல்ல பார்த்துடலாம். தெளிவாக சொல்லிட்டாங்க, இடி ஒரு சார்பு தன்மை தன்மையோடு கெஜ்ரிவாலை ஜெயிலில் வைக்கணும் என்கிற ஒரே நோக்கத்தோடு தான் செயல்படுகிறதே தவிர அவருடைய அவர் அவர் ஊழல் பண்ணார், அதுலேருந்து கையில் பணம் வந்துச்சுன்னு இன்னைக்கு வரைக்கும் நிரூபிக்க முடியல என்பதை அவர் தெள்ள தெளிவாக பேசியிருக்கிறார். ஸோ ஜட்மெண்ட்டில் பேஜ் நம்பர் நைன்டீனில் நம்ம பார்க்குறோம். E D is taking place that the investigation is still pending in this matter and there is likelihood that the applicant may influence the witness and tamper with the evidence. On oral enquiry by the court, the I O informed that out of the total alleged amounts of hundred crores, only forty crore has been traced out in the previous month and remaining sixty crores yet to be traced. இதை வச்சு பார்க்கும்போது E D has failed to clarify as to how much time is required for tracing out completely money trail. இது ரொம்ப முக்கியமானது. இவங்க என்ன ஒரு கதை சொல்றாங்க அப்படின்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நூறு கோடி ரூபாய் லஞ்சம் கொடுக்கப்பட்டது, அதுல நாற்பது கோடி ரூபாய் யார் கொடுத்தான்னு கண்டுபிடிச்சிட்டோம். எங்கெங்க அந்த பணம்னு கேட்குறாங்க. அந்த பணத்தை அவர் செலவு பண்ணிட்டாரு. எப்படி செலவு பண்ணாரு? செலவு பண்ணிட்டாரு, ஆனா அது லஞ்ச பணம், அதனால அவரை நாங்கள் கைது பண்ணணும்னு சொல்றாங்க. இதுவே அடிப்படையில வேடிக்கையானது. இதை ஒரு பக்கம் வச்சுட்டு இன்னொரு பக்கம் வந்தீங்கன்னா மீதி அறுபது கோடி எங்கன்னு இப்போ நான் கேட்டேன், ஐஓவை கேட்குறேன், அதாவது விசாரணை அதிகாரியை கூப்பிட்டு ஜட்ஜே கேட்குறாங்க, மீதி அறுபது கோடி எங்க? தேடிக்கிட்டு இருக்கோம் மேம். எப்போ தேடுவீங்க? தேடிக்கிட்டே இருக்கோம், சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவோம். எவ்வளோ நாள் ஆகும்? அது எவ்வளோ நாள் வேணாலும் ஆகலாம். எவ்வளோ நாள் வேணாலும் ஆகலான்னா நீங்கள் அதை வச்சுக்கிட்டு இவரை உள்ளுக்குள்ளே அது வரைக்கும் ஜெயிலுக்குள்ளே வச்சுட்டு இருப்பீங்க. இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதுக்கும் முந்தின காலகட்ட வழக்கு, பதினேழு பதினெட்டெல்லாம் தாண்டி வரும்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அஞ்சு ஆறு வருஷம் கழிச்சு தான் கிட்டத்தட்ட கெஜ்ரிவாலுக்கு சம்பந்தம் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்கீங்க. அதுவும் நாற்பது கோடிங்கிறீங்க, அதை கைப்பற்றவும் இல்லை, கேட்டால் செலவு பண்ணிட்டாருங்கிறீங்க. இதை தாண்டி எவ்வளோ நாள் வரும்னு தெரியாது. அது வரைக்கும் நாங்கள் சிறைக்குள்ளே வச்சிருக்கணுமா அப்படிங்கிறத கேட்குறாங்க. கேட்டுட்டு அவங்க சொல்கிறாங்க, Meaning thereby that until and unless the exercise of tracing out the remaining amount gets completed by the E D, accused is supposed to remain behind bars, that too without proper evidences against him. ரொம்ப முக்கியமானது. நீங்க இந்த அறுபது கோடி இப்ப இல்லைன்னு நீங்க ஊழல்னு சொல்றீங்க, அதை கண்டுபிடிக்க எவ்வளவு நாள் ஆகும்னு தெரியாது. நீங்க கண்டுபிடிக்க நாள் எடுத்துக்கிட்டு உங்களுடைய இந்த கவனக்குறைவால், உங்களுடைய திறனின்மையால் குற்றம் சாட்டப்பட்டு விட்டு, ஆனால் எந்த ஆதாரமும் அவருக்கு எதிராக இல்லாமல் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அவர் ஜெயிலுக்குள்ள இருப்பது என்று சொல்லுவது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறது Justice Nyay Bindu அவர்களுடைய பாயிண்ட். நாற்பது கோடிக்கு எவிடன்ஸ் இருக்கானா? அதுவும் கிடையாது. ஆனா வாங்கிட்டாருங்கிற எவிடன்ஸே இல்லாம ஒரு ரூபா அவர் வாங்கினதுக்கு இன்னைக்கு வரைக்கும் எவிடன்ஸ் இல்லை, ஏன் உள்ள வைக்கணும்னு பாக்குற அப்படிங்கிறது தான் அவங்க ஜட்ஜி கேட்குறாங்க. This is also not an acceptable submission of E D. அமலாக்கத்துறையினுடைய இந்த வாதம் முற்றுமுழுதாக ஏற்றுக்கொள்வதற்கு உகந்தது அல்ல அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஸோ அடுத்தது E D is again and again pressing upon the twin conditions available under section forty five of P M L A to fortify its arguments that the aspect of bail under P M L A is altogether different from provision under C R P C. இதை எப்பயுமே அவங்க கொண்டு வருவாங்க. இன்னைக்கு பல பேர் ஜெயிலில் இருக்கிறது காரணமும் அதுதான். நீங்கள் இதை கொண்டு வந்தீங்க அப்படின்னா ட்வின் கண்டிஷன் ஃபார்ட்டி ஃபைவ் பிஎம்எல்ஏக்குள்ளே நீங்கள் போனால் பெயில் கொடுக்கக்கூடாது, ஏன்னா சிஆர்பிசிக்குள்ளே வரல அப்படிங்கிறத திரும்ப திரும்ப இடி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் criminal matters also required to be done under certain guideline and legal procedures. Maxim of law that every person must be presumed innocent until proven guilty seems not to be applicable in the given case in the respect of the present accused. இதுல என்னன்னா அடிப்படையில் இந்தியாவினுடைய சட்டம் அல்லது நம்முடைய இது வந்து பார்த்தீங்கன்னா சட்டமுறை ஒரே விஷயம் தான் சொல்லும். என்னன்னா இன்னசென்ட் அன்டில் ப்ரூவன் கில்ட்டி அப்படிங்கிறது தான் இந்தியாவினுடைய அடிப்படை சட்ட ஷரத்து. ஒருவர் குற்றத்தை நிரூபிக்க, இப்போ எந்த கேஸ் வேணாலும் போடுங்க, இடி இடியே இப்போ தனியாக வச்சுட்டு இன் ஜெனரல் சொல்கிறேன், ஒரு வழக்கு தொடுக்கப்படுகிறது என்றால் அவர் குற்றவாளி என நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு வந்து சேரும், காவல்துறைக்கு வந்து சேரும், விசாரணை அமைப்புக்கு வந்து சேரும். குற்றம் நிரூபிக்கப்படுகிற வரை, குற்றம் சாட்டப்பட்டவரை நிரபராதியாகத்தான் கருத வேண்டும் என்பது இந்தியாவினுடைய சட்டம். அதன் அடிப்படையில தான் பெயில் கண்டிஷன்ஸ்ல இருந்து அத்தனையும் கொடுக்குறாங்க. இவங்க இன்னசென்ட் அன்டில் ப்ரூவன் கில்ட்டி, அவர் நிரபராதி. எப்போது அவர் மீது குற்றம் நிரூபிக்கப்பட்டு சட்டம் ஏற்றுக்கொள்கிற வகையில நிரூபிக்கப்படுகிற வரை அவர் நிரபராதின்னு தான். இதன் அடிப்படையில நான் கெஜ்ரிவாலை பார்க்கறேன். ஏன்னா அவர் ஒரு பைசா கூட சட்டவிரோதமா வாங்கினாருங்கிறதுக்கு உங்ககிட்ட ஆதாரம் இல்லை. வாங்கினாரு செலவு பண்ணிட்டாருன்னு சொல்றீங்களே தவிர அப்ப அவரை நான் நிரபராதியாக பார்ப்பதற்கு எல்லா விதமான உரிமையும் இருக்கிறது. பிஎம்எல்ஏவினுடைய செக்ஷன் ஃபார்ட்டி ஃபைவ் வச்சு நீங்க ரொம்ப நாளைக்கு இந்த இடத்துல சட்ட ரீதியாக உங்களால் உருட்டி கொண்டிருக்க முடியாது என Justice Nyay Bindu அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த உருட்டி கொண்டிருக்க முடியாதுங்கிறது நம்ம அதை பொழிப்புரைக்கு சொல்றோம். ஆச்சா, இது ஒரு விஷயம். பிரசன்ட் அக்யூஸ்டில் நம்ம பார்க்க முடியாதுங்கிறாங்க. அடுத்து point number twenty six, this is also noticeable that E D is silent about the fact as to how this proceeds of crime have been utilized in assembly election at Goa by A A P as admitted after two about two years. The bigger portion of the alleged amount remains to be traced out.
அவர் செலவு பண்ணிட்டாருங்கிறீங்க, எங்கே செலவு பண்ணாருன்னு கேட்டேன். கோவா எலெக்ஷனில் செலவு பண்ணிட்டாருங்கிறீங்க. கோவா எலெக்ஷனில் யார் மூலயமா செலவு பண்ணார்? அந்த பணம் எப்படி போச்சு? ஆம் ஆத்மி கட்சியினுடைய மாநில தலைவருக்கு போச்சா? பொதுச் செயலாளருக்கு போச்சா? அங்கே கொண்டு போய் ஓட்டுக்கு பணம் கொடுத்தாங்களா? இல்லை ஹோட்டல் புக் பண்ணாங்களா? இது எல்லாம் கேள்வி இருக்கு. அதுவும் உங்களுக்கு தெரியல. செலவு பண்ணியிருக்கலாம் நீங்கள் கற் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களே தவிர முடியல. அதை விட மிக முக்கியம், நீங்கள் சொன்ன மொத்த லஞ்ச பணத்தில் பெரிய அளவுக்கான பணம் எங்கே இருக்குன்னே தெரியல. இந்த சொன்ன நாற்பதுக்கும் ஆதாரம் கிடையாது, சொல்லப்படுகிற தேட வேண்டிய அறுபதுக்கும் நம்ப முடியலன்னும் போது அதை முற்றுமுழுதாக ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இல்லை. அதை பற்றி இடி அமைதியாக இருக்கு. ஏன் அமைதியாக இருக்கு? ஏன்னா உங்ககிட்ட ஆதாரம் இல்லை, கண்டுபிடிக்க முடியுமான்னு தெரியல, அதை பற்றி நீங்கள் பேசவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னுட்டு குறிப்பிடுகிறார். Point number twenty seven, there are certain undisputed facts as specified on behalf of the applicant in the month of July twenty twenty-two. The material was available with the E D against the accused, but he was called only in August twenty twenty-three, which shows malafide of E D and E D has failed to answer this objection of this applicant அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இதுல இது மிக மிக முக்கியமானது. மந்த் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இவங்க இன்னைக்கு, அதாவது கெஜ்ரிவாலை நாங்கள் சந்தேகப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா இவங்க பல ஆதாரங்கள் இது இருக்கு அது இருக்குங்கிறாங்க இல்லையா? இந்த ஆதாரம் இடி கையில் கிடைச்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலைல கிடைச்சிருக்கு. அதற்கு பிறகு பதிமூணு மாதங்கள் அமைதியாக இருந்துவிட்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவருக்கு சம்மன் அனுப்பி வரிசையாக ஒன்பது சம்மன் அனுப்பிட்டு அவரை பிப்ரவரியில் கைது செய்தது என்பது திட்டமிட்டு அமலாக்கத்துறை உள்நோக்கத்தோடு கெஜ்ரிவாலை பதிமூணு மாதங்கள் ஏன் சும்மா விட்டது என்பதும் எலெக்ஷன் நேரத்தில் கைது பண்ணது என்பதும் உள்நோக்கத்தோடு, மிக மிக மோசமான துர்நோக்கத்தோடு, அரசியல் ரீதியாக யாருக்கோ சேவகம் செய்யக்கூடிய இடம்னு நம்ம இவ்வளவு நாள் விமர்சிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? வேற யாரோ ஒருவர் சொன்னதற்காக சட்டத்தை காப்பாற்ற வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக அல்ல. It is a malafide intention of the அமலாக்கத்துறை, இடியினுடைய மேலஃபைட் இன்டென்ஷன் என்று Justice Nyay Bindu அவர்கள் சரமாரியாக அடித்திருக்கிறார்கள். அதே போல இந்த குற்றச்சாட்டு அவரே குறிப்பிடுறார் இல்லையா, பதிமூணு மாதம் கழித்து என் மீது நடவடிக்கை எடுத்தது என்பதே உள்நோக்கம் கொண்டதுன்னு. இதற்கு அமலாக்கத்துறை இன்னைக்கு வரைக்கும் பதிலே சொல்லலை என்பது முழுக்க முழுக்க அமலாக்கத்துறை ஏ தன்னை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிச்சு என்பதை ஒட்டுமொத்தமாக நாம் பார்க்க வேண்டிய ஒரு இடமாக இது இருக்கிறது என Justice Nyay Bindu அவர்கள் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருக்கிறார். இப்போ இந்த சூழல்ல டெல்லியினுடைய உயர்நீதிமன்றத்திலிருந்து நமக்கு செய்தி வந்திருக்கிறது. இன்னும் ரெண்டு மூணு நாட்களுக்குள்ள, அதாவது இப்போ ஜட்ஜ் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, சிங்கிள் ஜட்ஜு, அவங்களுடைய ஆர்டர் என்பது கெஜ்ரிவாலை இப்போது நீங்கள் நிச்சயமாக தைரியமாக வெளியில் விடலாம், அவரால் இதுக்கு மேலே டேம்பர் பண்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு Justice Nyay Bindu அவர்கள் நியாயத்தினுடைய வடிவமாக இருந்து ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு பலரும் கொண்டாடிக்கிட்டு வராங்க. ஒரு பெண் நீதிபதி, ஒரு இளம் நீதிபதியாக இருக்கக்கூடியவர், ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜாக ஸ்பெஷல் ஜட்ஜாக இருக்கக்கூடியவர் இப்படி கொடுத்திருப்பது அப்படிங்கிறத எல்லாரும் வரவேற்கிறாங்க. பல விஷயங்கள் இந்த ஜட்ஜ்மெண்ட் பாராட்டப்படுகிறது. இதை ஒரு பக்கம் வச்சோம் அப்படின்னா அமலாக்கத்துறை இரவோடு இரவாக போய் நேற்றே டெல்லியினுடைய உயர்நீதிமன்றத்தினுடைய கதவுகளை தட்டியது. உயர்நீதிமன்றத்தில் மிகப்பெரிய வாத பிரதிவாதம். டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி வந்தார். அந்த பக்கம் அவங்கள I think additional solicitor general A S V Raju அவர்கள் வந்ததா ஞாபகம். மிகப்பெரிய வாத பிரதிவாதம் போது எல்லாம் முடிச்சுட்டு டெல்லி உயர்நீதிமன்றம் இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் நாங்கள் ஆர்டர் பாஸ் பண்ணுறோம், அதுக்கு பிறகு நீங்கள் கெஜ்ரிவாலை ரிலீஸ் பண்ணுறது குறித்து பரிசீலனை பண்ணிக்கலாம் அப்படின்னுட்டு ஒரு இடைக்கால தடை. கெஜ்ரிவால் இப்போதைக்கு இமீடியட்டாக ஜெயிலில் இருந்து ஒரு செக்கப்புக்கு மற்ற விஷயங்களுக்கு போக வேண்டாம் அப்படின்னு பண்ணியிருக்கிறாங்க. இரண்டு மூன்று நாட்களுக்குள் நாங்கள் டீட்டெயில்டான ஆர்டரை உயர்நீதிமன்றம் பாஸ் செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் நமக்கு இப்போதைக்கு வந்திருக்கக்கூடிய விஷயம். கெஜ்ரிவாலுக்கு இது ஒரு பின்னடைவா அப்படின்னா நிச்சயமாக பின்னடைவு கிடையாது. ஏன்னா லோயர் நீதி கோர்ட்டில், கீழமை நீதிமன்றத்தில் அவருக்கு அவருக்கான அந்த உத்தரவு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அந்த உத்தரவு கீழமை நீதிமன்றத்திலே ஏற்கனவே கிடைத்து விட்டது. அதை அப்பீல்டு பண்ணக்கூடிய இடத்துக்கு மேலமை, அதாவது ஹையர் ஜுடிஷியரியை கன்வின்ஸ் பண்ண வேண்டியது தான் இப்போ கெஜ்ரிவாலினுடைய நீ வழக்கறிஞர்களுக்கான பொறுப்பே தவிர அவர்களுக்கு தேவையானதை அவர்கள் அவர்களுடைய லீகல் டீம் செய்து காட்டியிருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அஃப்கோர்ஸ் மறுபடியும் மிகப்பெரிய வாத பிரதிவாதம் என்கிற காரணத்தினால் உச்சநீதிமன்றத்திற்கு இந்த வழக்கு யாருக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தாலும் உச்சநீதிமன்றத்துக்கு போகும் அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் இன்னும் ஒரு பதினைந்து நாட்கள் வரைக்கும் ஸ்பெஷல் சீட்டிங் தான், அதாவது வெக்கேஷன் பெஞ்ச் தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஸ்பேஸ் இருக்குது. பட் கூடுதலாக கெஜ்ரிவாலுடைய லாயர் இன்னைக்கெல்லாம் ரொம்ப ஆவேசமாக பேசியிருக்காரு. கெஜ்ரிவால் ஒன்றும் தீவிரவாதி கிடையாது, நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெயில நீங்கள் ஸ்டே பண்ணுறதுங்கிறது ஏற்கத்தக்கதல்ல அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப ஆவேசமாக அவர்கள் இன்றைக்கு பேசியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதெல்லாம் ஒரு சைடு இருக்கிறது. கெஜ்ரிவாலுக்கு இந்த ஸ்பேஸ் அப்படின்னம்னா இது வந்து நம்ம ஏன் கவனிக்கத்தக்கதாக பார்க்குறோம்னா இது கெஜ்ரிவாலோட முடியாது என்பதுதான். இந்த தீர்ப்பு மிக நிச்சயமாக ஒரு ஃபர்ஸ்ட் பிரசிடென்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. இதுக்கு முன்பாக அப்படியான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டே வந்திருக்காது, அதுதான் முதல் முறை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த வகையில் இது ஒரு மிகப்பெரியதாக இருக்கிற பட்சத்தில் அவருடைய க கட்சியை சேர்ந்து கைது செய்யப்பட்ட மணிஷ் சிசோடியாவின் மீதும் இன்னைக்கு வரைக்கும் மணி ட்ரையலுக்கான ஆதாரங்கள் இல்லை என்று நீதிமன்றமே சொன்னது. சொல்லிட்டு ஒரு ஆறு மாசத்துக்குள்ள கேஸை விசாரிச்சு முடிங்கன்னாங்க, இன்னைக்கு வரைக்கும் முடிக்கல. அதுக்கான டென்யூர் முடிஞ்சுன்னா அவர் திரும்ப போவார். இதை விட முக்கியம், சமீபத்தில் ஒருவரை யாருக்கு யூஏபிஏ சட்டத்திலேயே ஒரு ரிலீஸை பண்ணாங்க உச்சநீதிமன்றம். ஏன் என்ன காரணம் தெரியுமா? I think Sharjeel Imam நினைக்கிறேன். அவர் மீது ஒரு வழக்கு போடப்பட்டிருக்கிறது, தேச துரோக குற்றம். அதிகபட்ச தண்டனை அவர் மீது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றத்துக்கு அதிகபட்ச தண்டனை ஏழு வருஷம். இந்த ஏழு வருஷத்துல மூன்றரை வருஷத்தை அவர் ஜெயிலுக்குள்ள கழிச்சிட்டார். நல்லா கவனிங்க, ஏழு வருஷத்துல மூன்று வருஷத்துக்கு மேல அவர் ஜெயிலுக்குள்ள கழிச்சிட்டார். இன்னைக்கு வரைக்கும் அவர் மீது விசாரணை தொடங்கப்படவே இல்லை, ஜெயிலுக்குள்ளேயே இருக்கிறாரு. இதை வச்சு மூவ் பண்றாங்க. ஏற்கனவே சில முன்னுதாரணங்கள் இருக்கிறது. ஒருவரின் மீது குற்றம் சாட்டப்பட்டு அந்த குற்றத்தில் பா விசாரணையே தொடங்காமல் அல்லது விசாரணையே நகராமல், சார்ஜ் ஷீட் போட்டு மற்ற எதுக்கும் நகராம, ஏன்னா பல வழக்குகள் பெயிலே கிடைக்காத வழக்குகள்லாம் இருக்கு. அப்படியான வழக்குகளில் அவர் தண்டனை காலத்துக்கு பாதிக்கு மேல் ஜெயில் சிறைக்குள் கழித்தால் அவருக்கு பிணை கொடுக்கலாம்னு ஒரு ச ஒரு செக்ஷன் இருக்கு. அதை பயன்படுத்தி தான் யூஏபிஏல இருந்து தேச பாதுகாப்பு தேச விரோத சட்டம் இருக்கு இல்லையா, அதிலிருந்தே அவர் வெளியில் வந்தார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அந்த மாதிரியாக ஒரு பிரசிடென்ஸ் இப்போ பலருக்கும் செட் ஆவதை போல இதுலையும் ஒரு பிரசிடென்ட் செட் ஆவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. செந்தில் பாலாஜியில் தொடங்கி ஹேமந்த் சோரன்ல இருந்து மணிஷ் சிசோடியா, கவிதா கே சேரன் அத்தனை பேருக்கும் அதற்கான ஸ்பேஸ் இருக்கிறது. அதை மிகச் சிறப்பான முறையில் இன்றைக்கு ஒரு பெண் நீதிபதி செய்திருக்கிறார். பூனைக்கு யார் மணி கட்டுவது அப்படின்னா அதை டெல்லியினுடைய ரோஸ் அவென்யூ கோர்ட்டினுடைய special judge Justice Nyay Bindu செய்திருக்கிறார். உண்மையிலேயே சரியான பெயர் தான் நியாயபிந்து அப்படின்னுட்டு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இதனுடைய டெவலப்மெண்ட்ஸ் எப்படி வருகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் போகிறது என்பதை நம்ம விரைவில் பார்க்கலாம். கூடிய விரைவில் ஒரு கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் அல்லது ஐந்து நீதிபதிகள் அமர்வு உட்கார்ந்து மோடி அரசு கொண்டு வந்த இடியினுடைய சட்ட திருத்தங்கள் சரியா, அதை சரின்னு மூன்று நீதிபதிகள் அமர்வு அவசர அவசரமாக சொன்னது சரியா என்பதை விசாரிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கோரிக்கையாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. தொடர்ந்து உரையாடுவோம், இணைந்திருங்கள் Tamil குரலோடு. நன்றி, வணக்கம்.